Karthigai Deepam சீரியலோட இன்றைக்கான எபிசோட் ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எஃப்எம் ரேடியோவில் நம்ம சக்தி பார்த்திங்கன்னா தீபாவை பற்றின விவரங்களை கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய ஃபேமிலியை பற்றின அட்ரஸ் கிடச்சதுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி சக்திக்கு வந்து தீபாவுடைய வீட்டு அட்ரஸ்லாம் கிடச்சிருக்கும். ஸோ இந்த அட்ரஸை வச்சு கார்த்திக் வீட்டுக்கு டைரெக்டாக போகிறாங்க சக்தி. அங்கே போனதுக்கப்புறம் வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது நம்ம ஐஸ்வர்யா தான் பார்த்திங்கன்னா வராங்க. இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற அளவுக்கு தான் ஐஸ்வர்யா வந்து நிற்கிறாங்க. அப்போது கார்த்திக் சார் வீடு இதுதானே அப்படின்னு சொல்லி சக்தி கேட்குறாங்க. ஆமாம் இதுதான், நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. நான் வந்து கார்த்திக் சார்கிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், நான் அவர்கிட்ட தான் சொல்லணும், அவரை பார்த்து சொன்னால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து அவங்க ஒய்ஃபை பற்றின விஷயம், ஸோ அதனால் அவர்கிட்ட தான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எல்லாம் ஒரே ஃபேமிலி தான், கூட்டு குடும்பம் தான். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் கார்த்திக்கிட்ட சொல்லிடுறேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற அவருடைய ஒய்ஃப் சக்தி என்கிட்ட தான் இருக்காங்க, அவங்க உயிரோடு தான் இருக்காங்க, ரொம்ப வந்து பத்திரமா இருக்காங்க. அவங்கள பற்றி சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அவங்க எங்கே இருக்காங்க, நாங்கள் எல்லோரும் ரொம்ப தேடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள, உயிரோடு தான் இருக்காங்களா, நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா உடனே சீனை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா சரி சொல்லுங்கள், அட்ரஸ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு அட்ரஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் குடும்பத்தோட வந்து தீபாவை என்கிட்ட இருந்து கூட்டிகிட்டு போயிருங்க, அதுதான் வந்து நல்லது, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கூட்டிகிட்டு போக சொல்லிடுங்க கார்த்திகா அப்படின்றாங்க. சரிங்க, நாங்கள் குடும்பத்தோடு வந்து தீபாவை கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தியும் இவங்க நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா கிட்ட உள்ள எல்லா உண்மைகளையுமே வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனாட்சி வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க போல இருக்குது. நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டேன், இப்போது எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடுச்சு, நான் போய் கார்த்திக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. ஸோ நிஜமாக நம்ம மீனாட்சி வந்து சக்தியும் ஐஸ்வர்யாவும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டிருப்பாங்களோ? ஸோ கேட்டிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயந்தான். இதை கார்த்திக்கிட்ட சொல்லி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தீபாவை காப்பாற்றிடலாம். இல்லை அப்படின்னா இந்த ஐஸ்வர்யா வந்து அந்த துங்கா கிட்ட இந்த அட்ரஸை கொடுத்து அவளை போட்டு தள்ள சொல்லிடுவாங்க. ஸோ என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.